நிறைய பேருக்கு இருக்கிற ஒரு டவுட், இது நம்ம சேனலான்னு. இதுவும் நம்ம சேனல் தான். ஓகேவா MG Squad? இப்போ வீடியோ பாருங்க.
கோயம்புத்தூரில் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் ஒரு வீடு. இந்த வீடு வந்து ரொம்ப நாளாக சாத்தி இருக்குது. இந்த வீடு சாத்தி இருக்குங்கிறது போக அந்த வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்க யாருமே வெளியே வந்ததையும் யாரும் பார்த்ததில்ல, வெளியேந்து யாரும் உள்ளே போனதையும் பார்த்ததில்ல. ஒரு மாசமா ஒரு வருஷமாக கிடையாது, 10 வருஷமாக அந்த வீட்டுக்குள்ளேருந்து அப்பார்ட்மெண்ட்ஸில், இத்தனைக்கும் கிரவுண்ட் ஃப்ளோர் கிடையாது, மேலே ஓகேவா, அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிற ஒரு வீட்டில் இருந்து யாருமே வெளியே வந்து பார்த்ததே கிடையாது, யாருமே உள்ளே போயும் பார்த்தது கிடையாது. பூட்டி இருக்கிற வீடுன்னு நீங்கள் யோசிச்சிங்கன்னா, ஆனால் டெய்லி ஸ்விக்கி டெலிவரி பண்ணுவாங்கல்ல, ஸ்விக்கி ஜொமேட்டோ இந்த மாதிரி டெலிவரி ஃபுட் ஆப் டெலிவரி பண்ணுறவங்க மட்டும் கண்டினியூஸாக அந்த வீட்டுக்கு வந்து ஃபுட்டை மட்டும் டெலிவரி பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் வீட்டுக்குள்ளேயே அவங்க வந்து வர முடியாது, வெளியவே சாப்பாடை வச்சுட்டு போயிடணும். யாராக இருந்தாலும் வெளியே சாப்பாடை வச்சுட்டு கிளம்பி போயிடணும். இந்த டெலிவரி மட்டும் ஸ்விக்கி ஜொமேட்டோ இப்போ, அதுக்கு முன்னாடி ஸ்விக்கி ஜொமேட்டோ இல்லாதப்போ ஹோட்டலுக்கே கால் பண்ணின்னு 10 வருஷமாக கண்டினியூஸாக நடந்துட்டு இருக்குது. இந்த ஒரு இன்ஃபர்மேஷன் அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்களுக்குலாம் கொஞ்சம் கொஞ்சமாக தெரிய தெரிய என்னடா அதுன்னு யோசிச்சுக்கிட்டு பெருசாக கண்டுக்காம, நம்ம அப்பார்ட்மெண்ட்ஸ் கல்ச்சர் தெரியும்ல, யாரும் பக்கத்து வீட்டில் என்னாச்சுன்னு கூட கண்டுக்காம தான் வாழ்ந்துட்டு இருப்போம், அவங்களும் கண்டுக்காம தான் இருந்திருக்காங்க. பட் அங்கே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. ஒரு நாள் ரீசெண்டாக லாஸ்ட் வீக்கில் வந்து பயங்கரமாக குடலை புரட்டுற மாதிரி ஸ்மெல் அங்கேருந்து வர ஆரம்பிச்சிருக்குது. என்னடா இவ்வளோ பேட் ஸ்மெல் இருக்குதுன்னு சொல்லிட்டு அந்த வீட்டு அடிக்கடி அந்த ஏரியாவில் அந்த அப் ஃப்ளோரில் இருக்கிறவங்க, அந்த அப்பார்ட்மெண்ட்ஸில் இருக்கிறவங்க எங்கேருந்து வருதுன்னு சொல்லி தேடி போய் பார்த்தா இந்த வீடு தெரியுது. வீடு வெளியில் பயங்கர நீட்டாக இருக்குது. ஆனால் வீட்டுக்கு அந்த டோரு கிராக் இருக்கும்ல, கீழே ஒரு சின்ன கேப் இருக்கும்ல டோருக்கும் தரைக்கும், அதுலேருந்து அடிக்கடி பெருச்சாளி, எலி, அப்புறம் வந்து இந்த மாதிரி பல்லி, பூரா, எறும்பு கண்டினியூஸாக பேட் ஸ்மெல் எல்லாமே அந்த வீட்டிலேருந்து வெளியே வரதை பார்த்துட்டு ஒரு சோஷியல் ஆக்டிவிஸ்ட் ஒருத்தவங்க இருக்காங்க, அவங்கள ஃபஸ்ட்டு அலர்ட் பண்ணுறாங்க அந்த ஏரியாவில் இருக்கிறவங்க. இவங்க வந்து இதை பேச்சு கொடுத்துக்கிட்டே கதவை நாக் பண்ணலாம், என்ன இருக்குன்னு பார்க்கலான்னு சொல்லி கதவை நாக் பண்ணுறாங்க. அவங்க கதவை திறந்த உடனே இவங்களுக்கு நினைச்சு கூட பார்க்க முடியாத காட்சி உள்ளே இருக்குது. ஒரு வயசான பாட்டி முடியெல்லாம் விரிச்சு போட்டு அவங்க கதவை திறந்திருக்காங்க. அவங்க திறந்ததுக்கப்புறம் உள்ளுக்குள்ளேருந்து பார்த்தீங்கன்னா ஸ்மெல்லு நினச்சி கூட பார்க்க முடியாத அளவுக்கு குப்படிச்சிருக்குது. அந்த அதே நேரத்தில் தரையே தெரியாத அளவுக்கு குப்பை கிடங்கு மட்டும்தான் இருந்திருக்குது. குப்பை மட்டும்தான், வீடு ஃபுல்லாக குப்பை மட்டும் இருக்குது. ஒரு வீடு ஃபுல்லாக குப்பை இருக்கிறத நீங்கள் யோசிச்சு பார்க்க முடியுமா? அந்த வீடு அப்படி தான் இருந்திருக்குது. இவங்க வந்து ஒரு மாதிரி ஸ்தம்பிச்சு போய் என்னம்மா இது, நான் உள்ளே வரலாமா அப்படின்லாம் கேட்டப்போ அந்த வயசான பாட்டி வந்து நீங்கள்லாம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி ஃபோர்ஸ்ஃபுல்லாகவே பேசி கதவை சாத்திட்டாங்க. பட் இந்த ஒரு பர்சன் ஃபர்ஸ்ட் டைம் கதவை திறந்திருக்காங்களா, அவங்களுக்கு உள்ள என்ன இருக்குங்கிற ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு. இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இமீடியட்டாக Coimbatore Corporation ஆஃபீஸ்க்கு கால் பண்ணுறாங்க. நான் சொன்ன இந்த ஒரு கால் ஸ்டார்டிங்கில் கால் பண்ணோன்னா கோயம்புத்தூர் ஆஃபீஷியல்ஸ் வந்து வந்திருக்காங்க. ஒவ்வொரு ஜோனுக்குமே வந்து ஒரு அஃபீஷியல் பேர் சொல்லப்படுது, ஜோனல் சானிட்டரி இன்ஸ்பெக்டர்னு. இது நம்மளுக்கு எத்தனை பேருக்கு நீங்கள் இந்தியாவிலேருந்து இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தீங்கன்னா உங்கள் ஏரியாவுக்கு கூட ஒரு ஜோனல் சானிட்டரி இன்ஸ்பெக்டர் இருப்பாங்க.
உங்கள் வீடோட சரௌண்டிங் எப்படி இருக்குங்கிறதுலேருந்து கிட்ட இருக்கிற ஹோட்டல் எவ்வளோ நீட்டாக வச்சுருக்காங்கிறது வரைக்கும் இந்தியாவில் ஜோனுக்கு ஜோன் அஃபீஷியல்ஸ் இருக்காங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற ஒரு அஃபீஷியலுக்கு ஒரு அலர்ட் கொடுக்கப்பட்டிருக்குது. அவர் வந்து ரொம்ப பொறுமையாக இவங்களோட கதவை திறந்த உடனே இவங்க கதவை திறந்திருக்காங்க. திறந்ததுக்கப்புறம் பேச்சுவாக்க நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும், இந்த வீடு வந்து ரொம்ப குப்பையாக இருக்குது, நாங்கள் உள்ளே வரலாமான்னு கேட்டப்போ மறுபடியும் அந்த பாட்டி வந்து ரொம்ப சீரியஸாக முடியாதுன்னு சொல்லிட்டு இருந்த அதே நேரத்தில் பின்னாடியிலேருந்து ரெண்டாவது குரல், அதுவும் ஒரு பெண்ணோட குரல், வாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்குது. இவங்க உடனே உள்ளே போய் பார்த்தா இந்த இன்ஸ்பெக்டர் இருக்கார்ல, zonal sanitary inspector, mind blown. அவர் இது வரைக்கும் வாழ்க்கையிலே இப்படி ஒரு குப்பையை பார்த்ததில்லைன்னு சொல்கிறாரு. ஸ்மெல்லு, அது போக பூச்சி, கரப்பாம்பூச்சி, பல்லி, பூரான், எலி, பெருச்சாலி எல்லாம் வீட்டுக்குள்ளே ஓடிட்டு இருக்குது. வீட்டில் உட்கார்றதுக்கோ வாங்க சார் உட்காருங்கன்னு சொல்றதுக்கு ஒரு இடம் கிடையாது. வீடு ஃபுல்லாக குப்பை மட்டும்தான் இருக்குது. அண்ட் பேப்பர்லாம் கரைஞ்சு போயிருக்குது, கரையான் அரிச்சு கிடக்குது, கரையான் உள்ளுக்குள்ளே வந்து நிறைய இடத்துல இருக்குது. நிறைய இடத்துல வந்து ஒரு சின்ன செடியே முளைச்ச மாதிரி வீட்டுக்குள்ள பில்டிங்களோட தரையில இருந்து செடி முளைச்ச மாதிரி இருக்குது. ஸோ தரைனா நீங்கள் சைடில் இந்த சுவர் செங்கல்லாம் இருக்குல்ல, அதுலேருந்து கொஞ்சம் உடஞ்சு போன இடத்துல செடி முளைச்ச மாதிரி இருக்குது. அவருக்கு என்னம்மா இது, என்ன இப்படி இருக்குது அப்படின்னு உடனே அவங்க இருந்துக்கிட்டு சொல்லியிருக்காங்க, ஒரு 10 வருஷமா சார், 10 வருஷத்துக்கு முன்னாடி இவங்க இந்த அம்மா ஒரு வயசான பாட்டி சொன்னீங்கன்னா அவங்களுக்கு ஒரு 75 இயர்ஸ் கிட்டத்தட்ட இருக்கும் according to some news channels. And அவங்களோட மகளுக்கு வந்து 45 இயர்ஸ். அந்த ரெண்டாவது குரல் வந்து அவங்களோட மகள், ஓகேவா. இவங்க ரெண்டு பேர் தான் அந்த வீட்டுக்குள்ளே இருந்திருக்காங்க. இவங்க ரெண்டு பேர் வந்து 10 இயர்ஸ்க்கு முன்னாடி, which means இவங்களுக்கு ஒரு 65 வயசும் அவங்களுக்கு ஒரு 35 வயசு தான் இருந்திருக்கணும். ஸோ அந்த ஒரு காலகட்டத்தில் அவங்களோட அப்பா வந்து தவறிடுறாங்க. இவங்க எப்படி எக்ஸாக்டாக தவறினாங்கன்னு நம்மளுக்கு டீட்டெயில்ஸ் கிடைக்கிறது கிடையாது. இன்ஃபேக்ட் அந்த இன்ஸ்பெக்டர் உள்ளுக்குள்ளே போய் எடுத்த சில வீடியோஸில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு சேர் போட்டு, இந்த வீட்டில் ஃபுல்லாக குப்பை, ஒரே ஒரு சேர் போட்டு அந்த சேரில் ஒரே ஒரு ஃபோட்டோ பிளாக் அண்ட் ஒயிட்டில் இருக்குது. அந்த ஃபோட்டோவில் குங்குமம் மட்டும் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஒரு பேய் படம் பார்க்குற மாதிரி தான் நம்மளுக்கு தோணும். எனக்கு அந்த ஹெல்த் இன்ஸ்பெக்டர் இதெல்லாத்தையும் ஹேண்டில் பண்ண விதம் ரொம்ப பிடிச்சிருக்குது. சீரியஸ்லி குடோஸ். அதில் இன்னும் நான் நிறைய பேர் 40 பேர் உள்ள இன்வால்வ் ஆக போகிறாங்க, அதெல்லாம் நான் சொல்கிறேன். ஸோ இந்த ஒரு தோற்றத்தில் 10 வருஷத்துக்கு முன்னாடி வந்து அவங்க இறந்து போயிட்டாங்க. அவங்க இறந்து போனதுலேருந்து இவங்களுக்கு வந்து பெருசாக உலகமே எங்களுக்கு தெரியாது. ஸோ இவங்களோட கணவன் அண்ட் அவங்களோட அப்பா இருக்காங்கல்ல, ஸோ அவங்க தான் வந்து எங்களுக்கு எப்போவுமே எதாக இருந்தாலும் சின்ன வயசுலேருந்தே வந்து எங்களுக்கு கல்யாணமான காலகட்டத்திலேருந்தேயும் இந்த குழந்தை பிறந்த காலகட்டத்திலேருந்து எதாக இருந்தாலும் அவங்க தான் வாங்கிட்டு வருவாங்க. ஒரு குப்பையை போய் வெளியே போடுறதுலேருந்து வெளியே கூப்பிட்டு போயிட்டு வர்றதுலேருந்து எல்லாமே அவங்க தான் பார்த்துப்பாங்க. அவங்க தவறிட்டாங்க. அவங்க தவறின ஒரு துக்கத்திலேருந்து எங்களால் மீள முடியாமல் எங்களுக்கு வெளியே போகிறதுக்கும் பயம், எங்களுக்கு யார்கிட்டையும் பேச தெரியாது, அதனால நாங்கள் இந்த வீட்டுக்குள்ளேயே இருக்கோம். சரி ஓகேம்மா, பட் நீங்கள் சாப்பாடு ஆர்டர் பண்ணிட்டே இருக்கீங்க, 10 வருஷமாக ஃபுட் ஆர்டர் பண்ணிருக்கீங்க, இதுக்கெல்லாம் வந்து காசு எங்கேருந்து வருது அப்படின்னு கேட்டால் அவங்களுக்கு வந்து சில ஹவுசஸ் அவங்களுக்குன்னு இருக்குது. அண்ட் அந்த ரெண்ட் வந்து பை டிஃபால்ட் பேங்க்ல கிரெடிட் ஆகிட்டு இருக்கும், அந்த மணி தான் யூஸ் பண்ணுறோங்கிற ஒரு விஷயம் சொல்கிறாங்க. அப்புறம் நிறைய இடத்துல பார்த்தீங்கன்னா சுவரெல்லாம் வந்து தீஞ்சு போய் கிடக்குது. ஓகேவா, நான் ஆக்சுவலாக அந்த வீடு எப்படி இருக்குங்கிறத உங்களுக்கு டிஸ்கிரைப் பண்ணிடுறேன். ப்ரைவசி காரணங்கள்னால அவங்களோட முகங்கள் இங்கே போடப்பட போகிறது கிடையாது. பட் அவங்களுமே வந்து இன்னும் கொஞ்சம் பராமரிக்கப்பட்டிருக்கலாம்ங்கிறது தான் வந்து என்னோட கருத்து. வீடு என்ட்ரன்ஸ் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குது. டாய்லெட்ஸ் பார்த்தீங்கன்னா I don't know, இந்த டாய்லெட்டை நான் எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுன்னு தெரில. டாய்லெட்டில் கீழே இருக்கிற டைல்ஸ் எல்லாம் உடஞ்சிருக்குது. அந்த டாய்லெட் இந்தியன் டாய்லெட், அந்த ஒரு அந்த அந்த சிங்க் இருக்கும்ல, அந்த சிங்க் வந்து உடஞ்சி கால்லெல்லாம் குத்திடுமான்னு கூட தெரியல, அந்த மாதிரி ஒரு இடத்துல நீண்டு இருக்குது. அண்ட் அந்த சிங்க் வந்து ஒயிட் கலரில் தானே இருக்கும், இதுவும் ஒயிட் கலர் சிங்க் தானே, ஒயிட் கலரே தெரிய மாட்டேங்குது. ஃபுல்லாக வந்து ப்ரௌன் கலரில் ஒரு மாதிரி அழுக்கு மட்டும் சேர்ந்துருக்குது. அப்புறம் கிட்ட பக்கெட்லாம் இருக்குது. அந்த பக்கெட்லாம் பார்த்தீங்கன்னா உடஞ்சி அந்த பக்கெட்டை யூஸ் பண்ணால் எப்படி கை கீச்சிக்காமல் யூஸ் பண்ண முடியும்னு தெரியாத அளவுக்கு வந்து கையெல்லாம் கீச்சுற அளவுக்கு பக்கெட்லாம் உடஞ்சி ஒரு மாதிரி நெம்பி ஷார்ப்பாக இருக்குது. அது மேலே ஃப்ளஷ் இருக்கும்ல, அந்த ஃப்ளஷ்ஷுக்கு மேலே பார்த்தீங்கன்னா 1 கிலோக்கு சாலிடாக வந்து முடி இருந்திருக்கும். ஸோ ஜென்ரலாக குளிக்கிறப்ப முடியெல்லாம் வரும்ல, அது அடைச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதெல்லாம் எடுத்து கலெக்ட் பண்ணி அதிலேயே வச்சுக்கிட்டே இருந்திருக்காங்க, அது வெளியுமே டிஸ்போஸ் பண்ணலை. கை கழுவுற இடம் இருக்கும்ல, கை கழுவுற இடத்துல வந்து கை கழுவிட்டு அந்த தண்ணியை வெளியே ஊற்றாமல் கை கழுவுனது எல்லாமே ஒரு பக்கெட்டில் சேர்ந்து அது ஒரு குடத்தில் இருக்குது. அந்த குடம் வந்து கம்ப்ளீட்டாக துருப்பிடிச்சிருக்குது. ஃப்ளோர் வந்து ஒயிட் கலர் டைல்ஸ் ஓகேவா, ஆனால் அகைன் ஒயிட் கலர் தெரியாது உங்களுக்கு, வந்து ஒரு ப்ரௌன் கூட இல்லை, பிளாக் கலரில் தூசி மட்டுமே ஒரு 2 மில்லிமீட்டருக்கு திக்னஸ் வந்து ஃப்ளோர் ஃபுல்லாக இருக்குது. வால் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுவர் இருக்கும்ல, வீட்டுக்கு பால்கனி சுவர் ஒன்று இருக்கும்ல, அந்த பால்கனி வீட்டு சுவருக்கும் நம்ம வீட்டிலேருந்து பால்கனி போகிற சுவர் இருக்கும்ல, டோருக்கு சைடில் அந்த வுட்டும் சுவரும் சேர்கிற ஒரு இடம் இருக்கும்ல, அந்த இடம் ஃபுல்லாக கேப்பாக இருக்குது. பேசிக்காக நீங்கள் உள்ளேருந்து வெளியே பார்க்கலாம், வெளியேருந்து உள்ளே பார்க்கலாம், அவ்வளோ வந்து பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. கேப் ஃபுல்லாக சுவர்லாம் அரிக்கப்பட்டிருக்கு, அந்த வுட்டெல்லாம் அரிக்கப்பட்டிருக்குது. கேப்பே உள்ள சன்லைட்டே வருது அந்த கேப் மூலியமாக. அப்புறம் வாஷ் பேசின் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, அதிலே கை கழுவி அந்த தண்ணி அங்கேயே இருக்குதுன்னா. அப்புறம் அந்த வாஷ் பேசினை சுற்றி பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக அந்த கண்டெய்னர்ஸ், இந்த சட்னி, சாம்பார், குழம்பு, சிக்கன் பீஸ் எல்லாமே, அது எல்லாமே வந்து ஐ மீன் சிக்கன் பீஸான்னு தெரில, பட் பார்க்குறதுக்கு அப்படி தான் இருக்குது. பட் கண்டினியூஸாக அந்த மாதிரி வந்து சாம்பார் சட்னியாகவும் தெரில, தயிராக இருக்கலாம், பாலாக இருக்கலாம், what ever it is, அந்த ஃபுட் எல்லாமே வந்து அங்கே அப்படியே இருக்குது. நான் போய் டேஸ்ட் பண்ணல, இங்கே தான் ஐ மீன் நான் அதை டேஸ்ட் பண்ண போகிறேன். பட் அது எல்லாமே அந்த கண்டெய்னர்ஸ் மட்டும் அங்கே கண்டினியூஸாக அப்படி இருக்குது. அது போக பார்த்தீங்கன்னா ஹாலில் வந்து ஃபுல்லாக சாப்பாடு, அகைன் ஃபுல்லாக அங்கே கண்டெய்னர்ஸ், அந்த நிறைய சாப்பாடு வந்து காலியாகாமல் நம்ம எக்ஸ்ட்ரா இந்த ஸ்விக்கி ஜொமேட்டோலாம் ஆர்டர் பண்ணோம்னா எக்ஸ்ட்ரா ஃபுட் இருக்கலாம், அந்த ஃபுட்டெல்லாம் அப்படியே இருக்குது, அந்த கண்டெய்னருக்குள்ளே அப்படியே அந்த ஃபுட் இருக்குது. இதுக்கு நடுவில் நான் சொன்ன மாதிரி அந்த அவங்களோட ஹஸ்பண்ட் அவங்களோட ஒரு ஃபோட்டோ மட்டும் இந்த குப்பை கூட குப்பையாக நியூஸ் பேப்பர்லாம் ஒரு இடத்துல அக்யூமுலேட் ஆயிருக்குது. அந்த நியூஸ் பேப்பர் பாதி அரிச்சிட்டு போயிடுச்சு. அந்த நியூஸ் பேப்பர் அரிச்சிட்டு போன நியூஸ் பேப்பருக்கு மேலே அவங்க ஹஸ்பண்டோட ஒரு பிளாக் அண்ட் ஒயிட் ஃபோட்டோ இருக்குது. அது மேலே ஒரு ஃப்ரெஷ்ஷாக குங்குமம் மட்டும் வைக்கப்பட்டிருக்குது. ப்ராபப்ளி ரீசெண்டாக தான் வச்சிருக்கணும். அண்ட் இது போக பார்த்தீங்கன்னா தரையில் வந்து கத்தி கிடக்குது. இது ரொம்ப பயங்கர, ஐ மீன் எனக்கு வந்து இது அவங்க வேணா எதுவும் பண்ணுறதுக்கு வச்சாங்கன்னு நான் சொல்ல, பட் அது தெரியாமல் கத்தி இருக்குது. காலில் எங்கேயாவது கீச்சிக்கிட்டா என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. சுவர் ஃபுல்லாக வந்து ஒரு தீ விபத்து வந்து கொஞ்சம் 2019 ஒன்று ஏற்பட்டுருச்சு. அதில் எங்களுக்கு நிறைய லாஸ் இருக்குதுன்னு வேற சொல்கிறாங்க. அந்த தீ வந்து போன தடயங்கள் வந்து சுவரு ஃபுல்லாக இருக்குது, கருப்பு கருப்பாக இருக்குது. ட்ரெஸ்ஸு கப்போர்டை திறந்தால் ட்ரெஸ் எல்லாம் வந்து கரையான் அரிச்சிருச்சு. ட்ரெஸ் எல்லாமே கம்ப்ளீட்டாக கரையான் அரிச்ச மாதிரி இருக்குது. அண்ட் இது எல்லாமே வந்து உள்ளுக்குள்ளே போய் பார்க்குறப்போ ஒரே ஒரு லோ வோல்டேஜ் பல்பு மட்டும் நடுவில் இருக்குது. எனக்கு உண்மையிலே எப்படி இதுக்குள்ளே வாழ்ந்தாங்கன்னு தெரியல. இதை வந்து அந்த ஜோனல் இன்ஸ்பெக்டர் பார்த்த உடனே என்னங்க இவ்வளோ மோசமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு உடனே அவங்க நாங்கள் இதை சரி பண்ணுறோம் அப்படின்னு உடனே அந்த வயசான பாட்டி இருந்துக்கிட்டு அதெல்லாம் சரி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டு பயங்கரமாக மிரட்டி இருக்காங்க. பட் அந்த இன்னொருத்தங்க இருப்பாங்கல்ல, அவங்களோட மகள்கிட்ட இருந்துக்கிட்டு சரி சார் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இவர் 40 சானிட்டரி ஒர்க்கர்ஸை கூப்பிடுறாங்க. 1 2 இல்லை, 40 சானிட்டரி ஒர்க்கர்ஸ் உள்ளுக்குள்ளே வராங்க. ஒரு நாள் ஃபுல்லாக அந்த வீடை க்ளீன் பண்ணுறாங்க. அவங்க வெளியில் எடுத்த அழுக்கு எவ்வளோ தெரியுமா?
2 டன். 2 டன் குப்பைங்கிறத வந்து உங்களுக்கு ஈக்குவாலிட்டேட் பண்ணணும்னா கிட்டத்தட்ட ஒரு குட்டி யானையோட வெயிட்டு 2000 கிலோ. 2000 கிலோ அழுக்கு வந்து ஒரு வீட்டில இருந்து அவங்க வெளியே எடுத்திருக்காங்கன்னா அந்த வீடு எந்த நிலைமையில இருந்திருக்கும்னு யோசிச்சு பாருங்க. 2000 கிலோ வந்து கண்டினியூஸாக வெளியே எடுத்துக்கிட்டே இருக்காங்க. வேலை பார்க்க வந்து சானிட்டரி ஒர்க்கர்ஸ் வந்து கோயம்புத்தூர் ஃபுல்லாக வந்து அவங்க எவ்வளவு கஷ்டமான நிலைமைகளெல்லாம் பார்த்துருப்பாங்க, குப்பை கிடங்குகளெல்லாம் பார்த்துருப்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, கார்பேஜ் டிஸ்போசல் ஏரியா இருக்கும்ல பெருசு பெருசாக, அந்த குப்பை கிடங்கு கூட இவ்வளவு குப்பையாக நாங்கள் பார்த்தது கிடையாது, இந்த வீட்டுக்குள்ளே அவ்வளோ குப்பை இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு வீட்டில இருந்து 2 டன்னுக்கு வந்து குப்பையை வந்து ஒரு லாரி ஃபுல்லாக ஃபில் பண்ணி கொண்டு போயிருக்காங்க. இது கோயம்புத்தூரில் நடந்திருக்குது. இவ்வளவு நடந்ததுக்கப்புறம் அந்த அம்மா மகள் இருக்காங்களா, அவங்கள நிறைய பேர் வந்து நியூஸ் சேனலில் பார்க்குறப்போ வெளியில இருந்து அவங்கள பால்கனியில் நின்றுட்டு இருக்கிறத காமிக்கிறதெல்லாம் இருக்குல்ல. I would prefer not to do that. And நான் சஜஸ்ட் கூட பண்ணுவேன், அது வந்து வெளியில் பப்ளிக்காக இருக்குது, நாங்கள் எடுக்கலாம் அதெல்லாம் சொன்னாலும் அவங்க 2 பேர் வந்து நிறைய இப்போ ஹிந்துலலாம் என்ன ரிப்போர்ட் பண்ணியிருக்காங்கன்னா, அவங்களுக்கு வந்து மனநலம் வந்து அவங்களுக்கு வந்து ஒழுங்காக இருக்கான்னு செக் பண்ணணும், அவங்கள வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போகணும். ஏன் 10 வருஷமாக ஒருத்தவங்க உள்ளே இருப்பாங்க, அப்பா இல்லைங்கிறதுக்காக வெளியவே வராமல் இவ்வளோ குப்பைக்குள்ளே வாழ்கிறவங்களோட மென்டல் ஹெல்த் எப்படி இருக்குது அதெல்லாம் ஃபோக்கஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. ப்ராபப்ளி இந்த வீடியோவோட நோக்கம் கூட என்னன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு திடீர்னு ஹைஜீன் வந்து ஒரு மிகப்பெரிய கன்சர்ன் ஆயிடுச்சு. நான் ஒரு ஃபன்னாக ஒரு விஷயம் சொல்கிறேன். நீங்கள் வந்து Madan Gowri 200 days ஹவுஸ்னு சும்மா சர்ச் பண்ணி பாருங்கள் யூடியூப்ல. ஒரு ப்ராபப்ளி அதுக்கு லிங்க் கூட வந்து நான் கமெண்ட் செக்ஷனில் கொடுக்குறேன். ஒரு 200 நாள் கழிச்சு நான் கோவிட் அப்போ வந்து நான் ஒரு அப்பார்ட்மெண்ட்ஸில் குடுவன்சேரில் அந்த முதல் நியூஸ் பேப்பர் பேக்ரவுண்ட் வச்சு வீடியோ மேக் பண்ணிருப்பேன்ல, அங்கேருந்து கிளம்பி போயிட்டேன். கோவிட் லாக்டவுன் 200 டேஸ் கழிச்சு தான் வீட்டுக்குள்ளே வந்தேன். அப்போ அந்த வீடு ஒரு நிலைமையில இருந்துச்சுல, என்னால் உள்ளே இருக்கவே முடியல. அந்த வீடியோ அது யூடியூப்லேயே ஒரு விலாகாக இருக்கும். ஸோ புதுசாக எம்ஜி ஸ்கோரில் யாராவது சேர்ந்தீங்கன்னா அது போய் பாருங்கள், ஓஜி எம்ஜிஸ்க்கு தெரியும். ஸோ அந்த மாதிரி தான் ஒரு மூடி இருந்த வீடு இருக்கும். அது வந்து 200 டேஸ்க்கு, அது இது 10 இயர்ஸ். நம்ம இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்கிற நீங்கள் கூட எத்தனை பேர் பக்கத்து வீட்டில் என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரியும். என்ன நடந்துட்டு இருக்குன்னு தெரிஞ்சுக்க வேணாம், பட் அவங்களுக்கு ஒரு துயரமோ அவங்களுக்கு வந்து ஒரு துக்கமோ இருந்துச்சுன்னா அதை ஷேர் பண்ணிக்கிறதுல தான் ஹியூமன்ஸை ஹியூமன்ஸாக ஆக்கக்கூடிய குணம் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ மேபி இதை ஒரு லெசனாக எடுத்துப்போம். நம்ம தாண்டி போகிற இடத்துல, நம்ம அன்றாட வாழக்கூடிய இடங்களில் யாருக்கு எந்த பிரச்சனை இருக்குங்கிறத நம்ம தேடி போய் பார்க்க வேணாம். சில விஷயங்கள் ஆப்வியஸாக இருக்கும். ஏன் இந்த வீடு எப்போவுமே பூட்டி இருக்குது, ஏன் இவங்க எப்போவுமே சோகமாக இருக்காங்க, ஏன் இவங்க முகத்தில் என்றைக்குமே நான் சந்தோஷத்தை பார்த்ததில்ல. அது ஒரு செக்யூரிட்டி என்னன்னா இருக்கட்டும், ஒரு டீ ஊற்ற வர ஒருத்தங்களா இருக்கட்டும், யாராக இருந்தாலும் அந்த கன்சர்ன் உங்கள் கண்ணு முன்னாடி யார்கிட்டயாவது காட்டுங்க. That makes us human. And இந்த மாதிரி 2 பேர் உங்கள் வீட்டுக்குள்ளே, ஐ மீன் உங்கள் வீட்டுக்கிட்ட யாராவது தெரிஞ்சவங்க இருந்தால் கூட alert. Anyway, take care. And இந்த மாதிரி வேறு ஏதாவது டாபிக் பேசணுமாங்கிறது கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் என்னை பர்சனலாக ஃபாலோ பண்ணணும்னு நினச்சிங்கன்னா இன்ஸ்டாகிராமில் Madan Gowri வெரிஃபைடாக இருக்கும், சர்ச் பண்ணி பாருங்கள். ஒரு அதுக்கான லிங்க்கும் இங்கே கமெண்ட் செக்ஷனில் இருக்கும். Love you all, take care, bye MGs. நாளைக்கு என்ன பேசணும் let me know. Cheers.